இன்றைக்கி தஞ்சாவூர் ஸ்பெஷல் உப்பு உருண்டை இல்லைன்னா நீர் உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஆவியில் வேக வச்சு எடுக்கிறதால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ ஸ்நாக்ஸுக்கோ நல்ல ஆப்ஷன். இதுக்கு ஒரு கிளாஸ் இட்லி அரிசி எடுத்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதும் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேட்டராக அரைச்சிக்கோங்க. கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதில் நாலு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காவும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்குங்க. கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிட்டு நம்ம அரைச்ச அரிசி மாவையும் சேர்த்து கை விடாமல் கிளறி விடுங்க. இதை லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்க. எயிட்டி பர்சன்ட் இதிலே வெந்து நல்லா கெட்டியாயிடும். இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதிலிருந்து சின்ன சின்ன உருண்டையாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டீமர் பிளேட்டில் ஆடி ஈகோ பேக்கோட நான் டாக்ஸிக் அண்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லி லைனர்ஸை சேர்த்துக்கிறேன். ஸோ that உப்பு உருண்டை நமக்கு ஒட்டாமல் வரும். ரெடி பண்ண எல்லா உருண்டைகளையும் இதில் அடுக்கிட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துருங்க. சூப்பரான உப்பு உருண்டை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.